அன்பான தொலைக்காட்சி நேயர்களே, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த பாரினிலே பிறந்த இயேசு பாலகன் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நமக்காக பெத்லகேம் என்ற சிற்றூரிலே பாலகனாக பிறந்தார். ஆண்டுதோறும் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களை மகிழ்ச்சியோடும் களிப்போடும் அகமகிழ்வோடும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த கிறிஸ்துமஸினுடைய நற்செய்தியை நாம் பார்க்கும் பொழுது யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று வாசிக்கிறோம். அந்த வார்த்தை மாம்சமாய், the word became flesh, the word became human. அந்த வார்த்தை குறித்து யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டாம் வசனங்களிலே, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலே இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். யார் ஆதியிலே தேவனோடு இருந்தார்? அன்பின் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரனாய் இயேசு கிறிஸ்து வார்த்தையாக ஆதியிலே அங்கே தேவனோடு பிதாவோடு இருந்தார். அந்த வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து தான் மாம்சமாகி ஒரு பாலகனாக பெத்லகேமிலே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக பிறந்தார். அந்த வார்த்தை மாம்சமானபடினாலே, இந்த உலகத்திலே மனுஷனாக பிறந்தபடினாலே நமக்காக அவர் என்னென்னலாம் எப்படியெல்லாம் நமக்காக வந்தார் என்பதை இந்த செய்தி மூலமாக சிந்திக்க தியானிக்க ஆவல் கொள்கிறேன், உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம், பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசி மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். பூர்வ காலத்திலே தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள், நியாயாதிபதிகள் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை தொடர்பு கொண்ட பிதாவாகி தேவன் வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து, அந்த வார்த்தை மேசியா, அந்த வார்த்தை உலக இரட்சகர். அவர் பூர்வ காலங்களே பங்கு பங்காக வகை வகையாக தீர்க்கதரிசிகளுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் அது குறித்து கலாத்தியரில் வாசிக்கிறோம், காலம் நிறைவேறின போது சிறியனிடத்திலே பிறந்தவர் என்று வாசிக்கிறோம். நமக்கு குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இயேசு கிறிஸ்து ஆதியிலே சிருஷ்டிப்பின் நாட்களிலே நம்முடைய பிதாவாகி தேவனோடு இருந்து சகலத்தையும் உருவாக்கினார் என்று எபிரேயர் வாக்கியம் சொல்லுகிறார்.
இப்படியாக வார்த்தை மாம்சமானால் என்னென்னவெல்லாம் அந்த வார்த்தை நமக்கு இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்டது என்று பார்க்கும்பொழுது, முதலாவது அவர் தரித்திரராக இந்த உலகத்திலே பிறந்தார். He became poor. ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், தேவனுடைய கிருபையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார் பவுலடியார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராக இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படி அவர் தாமே தரித்திரனானார். He became poverty. ஐஸ்வர்ய சம்பந்தன். பரலோகத்திலே ஐஸ்வர்யத்திலே அதிகமாய் அனுபவித்து கொண்டு இருந்த பிதாவுடைய வீட்டிலே பரலோகத்திலே ஐஸ்வர்யமான சம்பத்துக்களை குமாரனாகிய கிறிஸ்து தெய்வீகத்திலே இருக்கும் பொழுது அனுபவித்தார். அவர் பூமிக்கு வரும் பொழுது இந்த தரித்திரமான நிலைமையிலே, ஏழ்மையான நிலைமையில இருக்கிற நம்மை ஐஸ்வர்யங்களாய் மாற்றும்படி அவர் இந்த உலகத்திலே தரித்திரனார். He became poor. அந்த வார்த்தை மாம்சமாக்கி அந்த வார்த்தை தரித்திரமாக மாறிற்று. தரித்திரத்திலும் சாபத்திலும் பாவத்தின் அடிமைத்தனத்திலும் ஏழ்மையிலே அதிகமாய் உழன்று கொண்டிருக்கிற மனுக்குலத்தை மீட்கும்படி அவர் ஒரு ஏழை கோலம் எடுத்து உலகத்திலே வந்தார். பெத்லகேமிலே பிறந்தார். அங்கே தூதர்கள் என்ன சொல்கிறாங்க? இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள். முன்னணை மாட்டுக்கொட்டை பிறந்த இயேசு பாலகனுக்கு துணிகளில் சுற்றினார். ஒரு ஏழை தாயாக ஏழை தகப்பனாக யோசேப்பு இருந்தார். ஒரு சத்திரத்தில் இடமில்லாமல் மாட்டுக்கொட்டையில் ஒரு ஏழ்மையான தரித்திரமான அவருடைய பிறப்பு. ஒரு டவல், ஒரு முழு துணி கூட இல்லை, துணிகளில் சுற்றி, கந்தை துணி, கிழிந்த துணிகளை எடுத்து ஒரு டவல் போல செய்து அதில் இயேசு பாலகனை கிடத்தி முன்னணியிலே கிடத்தினான் என்று வாசி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்காக எனக்காக ஐஸ்வர்யமுள்ள தேவ மைந்தன் இயேசு கிறிஸ்து ஏழ்மையாக இந்த உலகத்திலே அவதரித்தார். ஆனால் அவரை யூத ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் ஒன்றாம் அதிகாரம் வசனத்திலே வாசிக்கிறோம், அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு பெரிய ராஜாவின் பங்களாவிலே பேலஸில் பிறந்து ஒரு ஐஸ்வர்யமுள்ள மகனாக உலகத்திலே உதித்திருந்தால் அநேகர் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அவர் ஏழ்மையாக இந்த உலகத்திலே உதித்தபடினாலே அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்களும் நானும் எத்தனையோ ஆண்டுகள் கிறிஸ்துமஸை கொண்டாடி, அருமையான நேயர்களே, ஆண்டவரை உள்ளத்திலே ஏற்றுக்கொள்வோம். நமக்காக ஏழ்மையானார், நமக்காக தரித்திரானார், நம்மை ஐஸ்வர்யங்களை மாற்றும்படி செய்தார். கிறிஸ்துவுக்குள்ளே உன்னதங்களிலே சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலே பிதாவாகி தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நம்மை நிறைத்திருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவருடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்காக அவரை தந்தருளினவர் அவரோடு கூட நமக்கு எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? இயேசு கிறிஸ்து மூலமாக சகல உலக சம்பத்துக்களை ஆசீர்வாதங்களை நமக்கு குமாரன் மூலமாக சொந்த குமார் அருளி செய்திருக்கிறார். அதை பெற்று அனுபவிக்கிற நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாக உள்ளத்தில் ஏந்தினவர்களாக இந்த கிறிஸ்துமஸை கொண்டோம். ரெண்டாவதாக அவர் இந்த ரட்சிப்பின் அதிபதியாக இந்த உலகத்திலே உதித்தார். அதை அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்திலே பன்னிரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவரால் அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் இலங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்றார். அந்த நாமம் இயேசு கிறிஸ்து. அந்த நாமம் இயேசு கிறிஸ்து. தேவதூதன் இயேசுவின் பிறப்பை குறித்து யோசேப்பினத்திலே மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே அவர் அந்த பெயரை அறிவிக்கும் பொழுது அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. இயேசு என்பதற்கு ஜனங்களை பாவங்களிலிருந்து மீட்கிறவர் என்று அர்த்தமுள்ள அந்த இயேசுவின் நாமத்தை அந்த தூதன் யோசேப்புக்கு அறிவித்ததை மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே நாம் வாசித்து அறிந்து கொள்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்திலே பவுல் தன்னுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை பற்றி சொல்லும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்திலே பாவிகளை ரட்சிக்க வந்தார் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து பாவிகளை ரட்சிக்க வந்தார் என்பது உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. Very trustworthy, that is faithful saying. அவர் பாவிகளை ரட்சிக்க உலகத்திலே வந்தார், அவர்களில் நான் பிரதான பாவி என்று பவுல் தன்னுடைய ரட்சிப்பின் ஒன்று பிரதான பாவியாகி என்னையும் அவர் ரட்சித்தார், அதற்காக உலகத்துக்கு வந்தார். யோசேப்புக்கு தூதன் அறிவிக்கும் பொழுது இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொன்னார். அதனுடைய அர்த்தத்தையும் நாம் பார்த்தோம். அவர் சொல்லுகிறார், அவர் தமது ஜனத்தின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். நாம் ரட்சிப்படைந்திருக்கிறோமா? நம்முடைய பாவங்கள் இயேசு கிறிஸ்துவாலே கழுவப்பட்டிருக்கிறார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே பாவ உணர்வடைந்து உலகத்திலே நமக்காக இரட்சகராக விடுதலை நாயகனாக பிறந்த இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்பை பெற்று இந்த கிறிஸ்துமஸை நல்ல மனமகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நாம் கொண்டாடுவோம். மூன்றாவதாக, He became Immanuel. Immanuel என்ற நாமத்திலே பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்திலே அனுப்பினார். அதையும் நாம் வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி தமது தீர்க்கதரிசன வாக்கியத்திலே ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாய் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்.
அநேக நூற்றாண்டுக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்கன் சொன்ன அருமையான அந்த இம்மானுவேல் என்ற நாமத்தை மறுபடியுமாக அந்த தூதன் யோசேப்புக்கு சொப்பனத்திலே அறிவிப்பதை நாம் அங்கே வாசித்து அறிந்து கொள்கிறோம். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவதாக. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். He became Immanuel. The word became Immanuel. அந்த வார்த்தை இம்மானுவேலாக இந்த உலகத்திலே உதித்தது. தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த காலத்திலே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கடந்த காலத்திலே தேவன் நம்மோடு கூட இருந்தார். அது எபனேசர் என்று பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசித்து அறிந்து கொள்கிறோம். இப்பொழுது இம்மானுவேல் என்ற நாமத்திலே நம்மோடு கூட இருக்கும்படியாக பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை வார்த்தையாக பழைய ஏற்பாட்டிலே பயன்படுத்தினவர். இந்த அவருடைய பிறப்பின் போது அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரெடுப்பது ஏசாயா தீர்க்கதரிசியுடைய தீர்க்கதரிசனம் நிறைவேறுதலாக யோசேப்புக்கு அந்த தூதன் இதை அறிவித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கொரோனா காலங்களிலே தேவன் இம்மானுவேல் என்ற நாமத்திலே நம்மோடு கூட இருந்தார். சமீபத்திலே நம்முடைய சென்னை பட்டணத்திலும் தமிழகத்திலும் பெய்த பெரும் மழையினாலே, குறிப்பாக சென்னையிலே அந்த புயல் காற்றினாலே, அந்த மழை மஞ்சும் மழையினாலே சேதப்படுத்தப்படும் போது தேவன் நம்மோடு கூட இருந்தார். நம்மை காப்பாற்றினார். நமக்கு அடைக்கலமாக இருந்தார். அவர் நமக்கு பாதுகாப்பாக இருந்தார். இந்த ஆண்டின் கடைசி நாட்களுக்குள்ளே நாம் வந்து கொண்டு இருக்கிறோம். இம்மானுவேல் தேவன் இந்த ஆண்டின் இறுதி வரை நம்மை இம்மானுவேலாக இருந்து காப்பாற்றி வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். புதிய ஆண்டிலும் அவர் நமக்கு இம்மானுவேலாக இருந்த ஒவ்வொரு நாளும் நம்முடைய கரங்களை பிடித்து நடத்த வல்லவராக இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நீ ஆறுகளை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன், வெள்ளங்கள் உன்மேல் புரளுவதில்லை, அக்னியிலே நடந்தாலும் நீ அக்னியிலே வேகாது இருப்பாய் என்று அருமையான வாக்குத்தத்தத்தை ஏசாயா தீர்க்கர் நமக்கு கொடுத்திருக்கார். அந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் டுடே, இந்த காலங்களிலே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கடந்த காலத்தின் பெரிய ஆபத்துக்கள், நாசங்கள், மோசங்கள் எல்லாவற்றிலும் நம்மோடு இருப்பதற்காக தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இம்மானுவேல் என்ற நாமத்திலே நமக்காக அனுப்பினார். தேவனுடைய பிள்ளைகளே, இதை கேட்கிற நாம் அந்த இம்மானுவேல் நாமத்தை விசுவாசிப்போம். அவர் மூலமாய் நமக்கு பாதுகாப்பும் அடைக்கலமும் உண்டு. இந்த ஆண்டு முழுவதும் பாதுகாத்து வழிநடத்துவார். புதிய ஆண்டிலும் இம்மானுவேல் நாமத்திலே நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். அவருக்கு இந்த நாட்களை நம்ம ஒப்புக் கொடுப்போம். அந்த இம்மானுவேல் என்ற நாமத்தில் பிறந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கொண்டாடுவோம். தேவன் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, நீர் அனுப்பிய சொல்லி முடியாத ஈவாகிய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், சொந்தமான அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யூத ஜனங்களைப் போல நாங்கள் இல்லாதபடிக்கு உம்மை ஏற்றுக்கொண்டு எங்களுக்காக தரித்திர நிலைமையிலே வந்த உம்மை ஆண்டவரே நாங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உம்முடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிக்கப்படும்படி ஆண்டவரே பூலோகத்திலே கொடுக்கப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து இந்த காலங்களில் நிறைய நாங்கள் பாவ உணர்வடைந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ரட்சிப்பை பெற்று ஆண்டவரே இந்த உலகத்திலே இம்மானுவேல் நாமத்திலே உதித்த அன்பின் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பாதுகாப்பும் அரணையும் நாங்கள் ஆண்டவரே அந்த அடைக்கலத்துக்குள்ளாக இருக்க தொடர்ந்து நீர் கிருபை செய்வீராக. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களே கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதியும், புது ஆசீர்வாதங்களை அனுப்பித்தாரும். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டோம். நாங்கள் ஆலயங்களை சென்று ஆராதிக்கிற ஆராதனையிலே விசேஷ பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். ஒவ்வொருவரும் கிறிஸ்துமஸுடைய உண்மையான அர்த்தத்தை அறிந்து தன்னுடைய வாழ்க்கையை தொடர கர்த்தர் கிருபை தார். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் சகல நாட்களிலும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.